ஆன்மீக சிறப்பு மிக்க தமிழகத்துல ஆண்களுக்கு நிகராக மட்டுமல்ல, அவர்களையும் மீறிய உயரிய ஆன்மீக நிலையை எழுதிய பெண்களும் சிலர் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவர்களில் ஒருவர் தான் ஆனந்தம்பாள் அப்படிங்கிற சர்க்கரை அம்மா. இவங்க பறவை அம்மா என்றும் அழைக்கப்பட்டாங்க. காரணம், இவங்க நினைக்கும் போதெல்லாம் வானத்துல பறக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. பறவையை போல வானத்துல மிதந்த அந்த காட்சியை பலர் நேர்ல பார்த்ததா வரலாற்று செய்திகளும் உண்டு. இந்த அதிசயத்தை கேள்விப்பட்ட ஆங்கிலேயர்கள் கூட அதை நம்ப முடியாம நேரடியாக ஆராய்ச்சி செய்யும் அளவுக்கு அந்த நிகழ்வுகள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த காலத்துல இந்திய ஆன்மீகத்தை மூட நம்பிக்கையாக பார்த்த ஆங்கிலேய அதிகாரிகளே ஆனந்தம்பாளின் வானில் பறக்கும் நிகழ்வுகளை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இவர் அப்படி வானத்துல பறப்பதை பார்த்த ஆங்கிலேயர்கள் ஆராய்ச்சியும் செய்திருக்காங்க. ஆனா எந்த ஆராய்ச்சியும் அந்த அனுபவத்தை முழுமையா விளக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பலரும் அறியாத ஒரு அதிசயமான பெண் சித்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த பெண் சித்தரை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஆனந்தம்மாள் 1854ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தின் போலூர் வட்டத்துல இருக்கக்கூடிய தேவிகாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஆதிசைவர் குடியில பிறந்தவங்க. இவங்களோட தந்தை சேஷ குருக்கள். இவரு தேவிகாபுரம் பெரியநாயகி அம்மன் கோவில் பூசாரியாக இருந்தவர். சிறிய வயதிலேயே தாயை இழந்த ஆனந்தம்பாள் அவரது சிற்றன்னையான சுப்பம்மாவால் வளர்க்கப்பட்டாங்க. ஆனந்தம்மாள் வயதுடைய குழந்தைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆனந்தம்மாளோ தன் ஊரில் உள்ள பெரியநாயகி கோவிலின் கருவறையை உற்று பார்த்தபடியே மணிக்கணக்கில் தன்னந்தனியாக அமருவதையே தன் பொழுதுபோக்காக கொண்டிருந்தார். ஆனந்தம்மாளின் வீடு கோவிலுக்கு வெகு அருகிலேயே இருந்ததால் அவர் நினைத்த போதெல்லாம் உள்ளே சென்று அங்கு நேரம் கழிப்பதற்கு எளிதாக அமைந்தது. தியானம் பயிலாமலேயே கோவிலின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்து தியானம் செய்யும் பழக்கம் தானாகவே அவருக்கு ஏற்பட்டிருந்தது. தன் அகவைக்கு ஒத்த பிள்ளைகளெல்லாம் விளையாடி மகிழ்ச்சியாயிருக்க இவர் மட்டும் அவரது தந்தை சொல்லிக் கொடுத்த சிவஸ்துதியை சொல்லியபடி தியானத்தில் அமர்ந்திருப்பார். அந்த காலத்தில் இருந்த வழக்கப்படி ஆனந்தம்மாளுக்கு 9 வயதிலேயே திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. அதாவது சென்னை எழும்பூரில் உள்ள இன்றைய புதுப்பேட்டை கோமலீஸ்வரன் பேட்டையில இருந்த சட்டநாத மடத்தின் தலைவராக இருந்த அவரது சிற்றன்னையின் உடன் பிறந்தவரான திரு சாம்பசிவ சிவாச்சாரியாருக்கு முதல் மனைவி இறந்ததனுடைய காரணமா இரண்டாவது மனைவியா வாழ்க்கைப்படுறாங்க ஆனந்தம்மாள். சாம்பசிவத்திற்கோ அப்போது வயது 24. ஆனந்தம்மாள் பூய்பெய்திய பிறகு தன் கணவனுடன் வாழ கோமலீஸ்வரன் பேட்டையில் இருக்கக்கூடிய மடத்திற்கு அனுப்பப்படுறாங்க. கோமலீஸ்வரன் கோவிலில் அவர் அடியார்களோடு அடியாராய் சிவனையும் சக்தியையும் வழிபட்டு நாள் முழுவதும் மடத்து வேலைகளையே செய்து வந்தார். வேலையெல்லாம் முடிந்த பிறகு வீட்டு மொட்டை மாடியில் அமைந்த திண்ணையில் அமர்ந்து தியானம் செய்வார் ஆனந்தம்மாள். இதற்கிடையில் அவரது கணவன் சாம்பசிவன் அவருடன் இல்லறம் நடத்தாமல் வெளி கேளிக்கைகளிலேயே காலத்தை போக்கி தீராத நோய்க்கு ஆட்பட்டு 35 வயதிலேயே இறந்து விடுகிறார். அப்போது ஆனந்தம்பாளுக்கு 20 வயதுதான். இதனால் அவர் இளம் வயதிலேயே கைம்பெண் ஆனார். அவர்களுக்கு பிள்ளை எதுவும் கிடையாது. கணவன் இறந்த 11ஆம் நாள் தலையை சிரைத்து காஷாய உடை அணிந்தாள். இந்த கைம்பெண் வாழ்க்கையை அவர் நல்வாய்ப்பாகவே கருதினார். காரணம், தியானத்திற்கு இனி இடையூறு இல்லை என்று மகிழ்ந்தார். ஆனந்தம்மாளின் தந்தையான சேஷகுருக்கள் கைம்பெண்ணான ஆனந்தம்பாளை மீண்டும் தேவிகாபுரத்திற்கே அழைத்து சென்று விடுகிறார். அங்கிருந்து ஆனந்தம்மாள் தன் உடன் பிறந்தவன் வாழும் போலூருக்கு சென்று விடுகிறார். போலூரில் இருந்த நாட்கள்தான் அவரை ஆன்மீகத்தில் முதிர்ந்த ஆன்மாவாக மாற்றம் செய்தது. அங்கு நட்சத்திர குன்றில் வாழ்ந்து வந்த நட்சத்திர குணாம்பாள் என்ற யோகினியுடன் ஆனந்தம்பாளுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. போலூர் விட்டோபா சுவாமிகளிடமும் அறிமுகம் ஏற்பட்டிருக்கிறது. போலூர் திருவண்ணாமலைக்கு போகும் வழியில் இருந்ததால் அங்கு சென்று வரும் சித்தர்களை சந்தித்து அவர்களது ஆசிகளை பெறும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்தது. அப்படி ஒரு நாள் அடிமுடி சித்தர் போலூர் வழியாக திருவண்ணாமலைக்கு வருவதை அறிந்த ஆனந்தம்பாள் அவருக்காக சமையல் செய்துவிட்டு பல மணி நேரம் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருந்தார். அப்போது அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருவர், கண்ட கழுதைக்காக ஏன் இப்படி சாப்பிடாமல் பல மணி நேரம் காத்து கொண்டிருக்கிறாய் என்று கடுமையாக சொல்ல, அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் காத்து கொண்டிருந்தார். நீண்ட நேரம் கழித்து வந்த அடிமுடி சித்தர் ஆனந்தம்மாளிடம், உனக்கு கம்பங்கூழ் செய்ய தெரியுமா என்றதற்கு தெரியாது என்று சொன்னார் ஆனந்தம்மாள். எந்த வண்ணான் வீட்டிலாவது கம்பங்கூழ் சாப்பிட்டு விட்டு பிறகு உணவு உட்கொள்ள வருகிறேன் என்று கூறினார் அந்த அடிமுடி சித்தர். காரணம், சித்தர்கள் எல்லாருடைய மன ஓட்டத்தையும் அறிந்தவர்கள். அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் கண்ட கழுதைக்காக என்று கூறியதால் அந்த சித்தர் எந்த வண்ணான் வீட்டிலாவது சாப்பிட்டு விட்டு வருகிறேன் என்று கூறியதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த அடிமுடியார்தான் திருவண்ணாமலையில் மலை சுற்று பாதையை, அதாவது கிரிவல பாதையை அமைத்தவர்.
கௌதம முனிவரின் மாணவரான இவர் மலை சுற்று பாதையை அடைத்து கொண்டு யாராலுமே நகர்த்த முடியாமல் இருந்த மிகப்பெரிய பாறாங்கல்லை அவரது 28 அடி தலைமயிரை சுற்றி கட்ட செய்து அதை மிக எளிதாக நகர்த்தியவர். இவருடைய சமாதி கௌதம முனிவரின் சமாதிக்கு எதிரே அமைந்திருக்கிறது. அடிமுடி சித்தர் ஆனந்தம்மாளுக்கு முக்தி நிலையை மிக எளிதாக அடைய பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கி அருளியிருக்கிறார். முக்தி அடைய எப்பொழுதும் இறைவனை நினைத்து கொண்டே நம் கடமைகளை செய்ய வேண்டும். இதுவே முக்தி அடைவதற்கு சிறந்த வழி என்று கூறினார் அடிமுடி சித்தர். ஆனந்தம்மாளுக்கு நட்சத்திர குணாம்பாளிடம் தனி ஈடுபாடு ஏற்பட்டது. அதேபோல் குணாம்பாளுக்கும் ஆனந்தம்பாளிடம் தனி ஈடுபாடு ஏற்பட்டது. அவரை தன் மாணவியாக ஏற்றுக்கொண்டதோடு தன் குழந்தையைப் போல் நடத்தினார். ஆனந்தம்மாள் மீண்டும் சென்னைக்கு செல்ல வேண்டி வந்தபோது, இனி நான் எப்படி உங்களை நினைத்த போதெல்லாம் சந்திக்க முடியும் என்று ஏக்கத்துடன் கேட்க, அதை கேட்ட குணாம்பாள், நீ விரும்பும் போது வந்து என்னை பார்க்கலாம், நீ யாரை பார்க்க விரும்புகிறாயோ அவர்களையும் பார்க்கலாம் என்று ஆனந்தம்மாளை தேற்றினார். இதையடுத்து என் பெருஞ்சித்துகளில் ஒன்றான லகிமா என்னும் உடலை இலகுவாக்கிக் கொண்டு வானில் பறவை போல் பறக்கும் சிறப்பு ஆற்றலை ஆனந்தம்பாளுக்கு கற்றுக் கொடுத்தார். அதோடு நட்சத்திர குணாம்பாள் தான் சமாதி அடையும் முன் ஆனந்தம்பாளிடம் கொண்டிருந்த அளவிலா ஈடுபாடு காரணமாக அவரது பக்தியை மெச்சி தன் ஆன்மீக ஆற்றல் முழுவதையும் அவருக்கு செலுத்திவிட்ட பின்பே தன் உடலை விட்டு நீங்கினாள். அதன் பிறகு பின்னொரு காலத்தில் ஆனந்தம்பாள் தானே நட்சத்திர குணாம்பாள் என்று வெளிப்படுத்தினார். நட்சத்திர குணாம்பாள் ஆனந்தம்பாளுக்கு ஸ்ரீ சக்கர வழிபாட்டையும் உபதேசித்திருந்தார். இது பெண் வடிவில் இறைத்தன்மையை கொள்ளும் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக பயிற்சி. ஆனந்தம்பாள் பறவை போல் வானில் பறந்து செல்வதை பலரும் பார்த்திருக்கின்றனர். அவர்களுள் முக்கியமானவர் தமிழறிஞரும் தேசபக்தருமான தமிழ்த்தென்றல் திரு வி. கல்யாண சுந்தரனார். உள் ஒளி என்ற தலைப்பில் அவரது நூலில் இதை பற்றி விவரித்திருக்கிறார். ஒரு முறை திரு வி. கல்யாண சுந்தரனார் ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது அந்த கல்லூரியின் மாடியில் ஒரு பெண் பறவையைப் போல் வானத்தில் பறந்து வந்து நின்றிருக்கிறார். மானுடம் பறக்கிறது என்றால் விந்தையல்லவா? அந்த காலத்தில் சென்னையில் வசித்த விஞ்ஞானிகள் பலர் சூழ்ந்து கொண்டு பறவை போல் பறந்த அந்த பெண்ணின் நிலையை பற்றி ஆராய்ந்தனர். ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலமான அப்போது சென்னை மியூசிய தலைவராக இருந்த ஐரோப்பியரான எட்கர் தர்சு ஆனந்தம்மாளை பற்றி ஆராய்ச்சியும் செய்தார். அம்மையார் பறவை இனத்தை சேர்ந்தவர் என்றும் அவரிடம் பறவைக்குரிய காரண அமைப்புகள் சில இருக்கிறது என்றும் அவரால் விளக்கப்பட்டது. அவர் விளக்கம் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. திரு வி. கல்யாண சுந்தரனார் தேசபக்தன் ஆசிரியராக இருந்தபோது நஞ்சுண்டராவுடன் நெருங்கி பழக நேர்ந்தது. அப்போது நஞ்சுண்டராவ் அவர்கள் ஆனந்தம்மாள் சித்தர் இனத்தை சேர்ந்தவர் என்று சொன்னார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் திருவிக்கா அவர்கள். மேலும் போலூரில் இருந்து கோமலீஸ்வரன் பேட்டைக்கு திரும்பியதும் ஆனந்தம்மாள் தன் வீட்டு மொட்டை மாடி திண்ணையில் தியானத்தை முன்பு இருந்ததை விட இன்னும் தீவிரமாக தொடர்ந்தார். தன் உலக கடமைகளையெல்லாம் மறந்தார். நீரும் உணவும் கொள்வது கூட மறந்தார். இதனால் இவரது உறவினர்கள் இவர் இளம் வயதிலேயே கணவனை இழந்து விட்டதால் பித்து பிடித்து விட்டது என்று எண்ணினார்கள். மாடியில் உள்ள சிறிய அறையில் அவருக்காக சிறிது நீரும் சோறும் வைத்து விடுவார்கள். அவ்வளவுதான். 10 ஆண்டுகள் இடைவிடாத ஸ்ரீ சக்கர வழிபாட்டினால் நட்சத்திர குணாம்பாள் சொல்லியிருந்தபடி ஆனந்தம் எய்தும் அந்த நாள் வந்தது. திடீரென்று அவர் கண்கள் கூசும்படி ஒளிவட்டத்தின் கதிர்களால் சூழப்பட்டார் ஆனந்தம்மாள். இது அவருக்கு தானே எரிந்து ஒளிர்வதை போன்ற ஒரு உணர்வை தந்தது. இதனால் பேரின்பத்தில் மிதந்தார் ஆனந்தம்மாள். எந்த நேரமும் களிப்பில் மிதந்தார். அந்த மகிழ்ச்சியில் வாய்விட்டு கட்டுக்கடங்காமல் சிரிக்கத் தொடங்கினார். அது முதல் சிரிப்பு அவரோட பண்பாகவே மாறியது. இதை பார்த்த அவரது உறவினர்களும் மடத்து மக்களும் கூட அவரை ஒரு பைத்தியம் என்று கருதினார்கள். இதன் பின் பல சித்திகளை ஆனந்தம்பாள் அடைந்தார். போலூரில் இருந்து கோமலீஸ்வரன் பேட்டைக்கு திரும்பி வரும்போது ஆனந்தம்மாளின் உடன் பிறந்தவரான அருணாச்சலமும் அவருடன் வந்தார். மடத்தின் தலைமை பொறுப்பிற்கு சரியான வாரிசு இல்லாததனால் அவரே மடத்திற்கு தலைவரானார். ஆண்டுகள் உருண்டோடியது. அருணாச்சலத்திற்கு உடல் நலம் குன்றியதால் மருத்துவர் திரு MC Nanjundarao அவருக்கு மருத்துவம் பார்க்க மடத்திற்கு வந்து போய்க் கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் மருத்துவம் பார்க்க வந்திருந்த போது மாடியில் இருந்து உரத்த சிரிப்பொலி தொடர்ந்து வருவதைக் கேட்டு அது பற்றி விசாரித்தார். அதற்கு மாடியில் பித்து பிடித்த பெண் ஒருத்தி இருப்பதாகவும் அவளே வேலை கெட்ட வேளையில் காரணமில்லாமல் கடும் சத்தத்துடன் சிரிப்பதாகவும் வீட்டில் உள்ளோர்கள் தெரிவித்தார்கள். மருத்துவர் நஞ்சுண்டராவ் ஒரு தேசபக்தர் என்பதோடு ஆன்மீக நாட்டமுள்ளவராகவும் சமூக நலத்தில் அக்கறை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் செய்து நற்பெயர் பெற்றவராகவும் விளங்கியவர். அவர் ஆனந்தம்மாள் மேல் பரிதாபம் கொண்டார். அவர் அங்கு வரும்போதெல்லாம் ஆனந்தம்மாளின் நடவடிக்கைகளை உற்று நோக்கி வந்தார். ஒரு முறை ஆனந்தம்மாள் கோமலீஸ்வரன் கோவில் வாசலில் தரையில் அமர்ந்து கொண்டு வருபவர்களையெல்லாம் பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். நஞ்சுண்டராவ் அவரை அணுகி மெல்லிய குரலில், ஏன் இப்படி சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்டார். சிரிப்பை உடனே நிறுத்திய ஆனந்தம்மாள், மகனே, ஆன்மாவிற்கு எந்த நேரமும் ஆனந்தமாய் இருப்பதுவே அதன் இயல்பு. இன்பமும் துன்பமும் பருவுடலையும் நுண்ணுடலையும் பாதிக்குமே அன்றி ஆன்மாவை பாதிப்பதில்லை.
நீ உடம்பு அல்ல, நீ உடலுக்குள் இருக்கின்றாய். இதுவே உண்மை. உடலுக்கு எது நடந்தாலும் அது தற்காலிகமானதே. அதுவே ஆன்மா என்று உன்னை உன் உடலோடு தொடர்பு படுத்தி கொள்ளாதே. ஆன்மா எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். இதை உணராமல் இன்ப துன்பத்தில் உழன்று சலிப்புறும் மனிதர்களை பார்த்துதான் சிரிக்கின்றேன் என்றார். உடனே மருத்துவர் திரு நஞ்சுண்டராவ் இப்பெண்மணி ஆன்மீகத்தில் உயர்ந்தவர் என்பதை உணர்ந்து கொண்டார். அவர் ஸ்ரீ சக்கர உபாசனை பெற்று பக்குவம் அடைந்தவர் என்பதையும் தெரிந்து கொண்டார். பிறகு அவரது சீடராக மாறினார் நஞ்சுண்டராவ். ஆனந்தம்மாள் தம்மை சக்கரம்மா என்றே குறிப்பிடுவார். மருத்துவர் ராவும் அவரை சக்கரத்தம்மா என்றே குறிப்பிட்டு அவர் பெருமையை எங்கும் பேசி வந்தார். இதுவே நாளடைவில் மக்கள் வழக்கில் sakkarai amma என்று மருவியது. தன் கல்வியாலும் பெருமக்கள் நட்பாலும் உயர்ந்தவராய் இருந்தபோதும் திரு நஞ்சுண்டராவ் எழுத்தறிவில்லாத எளிய கைம்பெண்ணான சர்க்கரை அம்மாவை தன் குருவென்று வெளிப்படையாக கூறியதால் இன்னும் பலர் சர்க்கரை அம்மாவை தமது குருவாக ஏற்று போற்றினார்கள். சுவாமி விவேகானந்தர், சேஷாத்ரி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், அடிமுடி சித்தர், விட்டோபா ஆகியோரை sakkarai amma கண்டு வணங்கியிருக்கிறார். திரு நஞ்சுண்டராவ் சர்க்கரை அம்மாவை காசி உள்ளிட்ட பல திருத்தலங்களுக்கு தம்மோடு அழைத்துச் சென்றுள்ளார். திருவண்ணாமலைக்கு அப்படி அழைத்து கொண்டு போன போது கந்தாசிரமத்தில் sakkarai amma ரமணரை சந்தித்து வணங்கினார். சர்க்கரை அம்மாவை பற்றி பின்பு உயர்வாக தன்னுடைய பின்பற்றாளர்களிடையே ரமணர் பேசியதை திரு ஏ. தேவராச முதலியார் என்ற ரமண பக்தர் அனுதினமும் ரமணருடன் என்ற தனது நூலில் சில சித்திகளை பெற்ற sakkarai amma அவர்கள் மருத்துவர் நஞ்சுண்டராவுடன் வந்து ரமணரை விருபாட்சி குகையில் சந்தித்ததாக எழுதியுள்ளார். sakkarai amma 1901 திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் ஈசனை வணங்கிவிட்டு திரிபுர சுந்தரி சன்னதிக்கு வந்தபோது பக்தர்களுக்கு கை காண்பித்து, என்னுடைய இந்த குழந்தைகளை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், அவர்களுக்கு நீ முக்தி கொடுக்க வேண்டும் என்று வேண்டினார். வழியில் வந்து கொண்டிருந்த போது அப்போது அங்கிருந்த சவுக்கு மரத்தோப்பை காட்டி அதை விலைக்கு வாங்குமாறு மருத்துவர் நஞ்சுண்டராவிடம் கூறினார். அதற்கு பின் தான் தன் உடலை விட்டு கூடிய விரைவில் நீக்கப் போவதாகவும் அந்த உடலை தாம் சுட்டிய அந்த தோப்பில் அடக்கம் செய்து சமாதி எழுப்புமாறு கேட்டுக்கொண்டார். அங்கிருந்தே தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரிய போவதாகவும் தன்னுடைய சமாதி ஒரு நூற்றாண்டு கழித்தே மக்கள் கவனத்தை ஈர்க்கும் என்றும் அப்போது மக்கள் அதன் பெருமையை உணர்ந்து நாடி வருவார்கள் என்று சொன்னார் sakkarai amma. பிறகு 10 நாட்களில் 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி 28 அன்று மாலை 3:30 மணிக்கு அவருடைய 47வது வயதில் கோமலீஸ்வரன் பேட்டை மடத்தில் sakkarai amma உடலை விட்டு நீங்கினார். அவரது உடல் திருவான்மியூருக்கு கொண்டு வரப்பட்டு நஞ்சுண்டராவால் விலைக்கு வாங்கப்பட்ட அதே தோப்பில் நல்லடக்கம் செய்யப்பட்டு சமாதி எழுப்பப்பட்டது. அதன் மேல் கோவிலும் கட்டப்பட்டது. அவர் கூறியபடியே 100 ஆண்டுகள் கழித்து, அதாவது 2001 மீண்டும் கோவில் புதுப்பிக்கப்பட்டு 2002 குடமுழுக்கு நடைபெற்றது. அது முதல் ஏராளமான மக்களை ஈர்க்க தொடங்கியுள்ளது. சக்கரை அம்மாவின் ஆன்மீக பயணத்தில் முதன் முதலில் அவர்களை உணர்ந்தது நான் பிரம்மம், பின்பு எல்லாம் பிரம்மம் ஈற்றாக அவர்கள் பிரம்மானந்த நிலையை அடைந்தார். அந்நிலையை அடைந்ததும் அம்மாவின் பின்புற தலையில் ஒளிவட்டம் தோன்றியது. இவற்றையெல்லாம் அவருடைய அருமை பெருமைகளை முதன் முதலாக அடையாளம் கண்ட மருத்துவர் நஞ்சுண்டராவ் தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதி வைத்திருக்கிறார். மருத்துவர் நஞ்சுண்டராவ் விவேகானந்தரின் பின்பற்றாளர், பாரதியின் பேரன்பர். பாரதியார் ஆசிரியராக இருந்த பாலபாரதம் என்ற செய்தி ஏட்டின் நிறுவனராக இருந்தவர். ராஜாஜி, அன்னி பெசன்ட், வாவேசு, CP Ramasamy Iyer ஆகியோரின் நண்பராக இருந்தவர். அவர் இறந்த பிறகு sakkarai amma சமாதிக்கு அருகே சமாதி வைக்கப்பட்டார். மருத்துவர் ராவ் சென்னை ராமகிருஷ்ணா மடத்தில் ராமகிருஷ்ணரின் 76ஆம் நாள் பிறந்த நாளின் போது பிரபஞ்ச உணர்வு அல்லது முக்தி பற்றிய வேதாந்த கருத்து என்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறார். அதற்கு பின்பு 1909ஆம் ஆண்டு GA Natesan கம்பெனியால் நூலாக வெளியிடப்பட்டது. அதில் தன்னுடைய குரு sakkarai amma பற்றிய செய்திகள் பலவற்றை எழுதியிருக்கிறார். மருத்துவர் நஞ்சுண்டராவ் முக்தி என்பது என்ன என்பதை எழுத்தறிவில்லாத எளிய அந்தன பெண் ஒருவரை கண்ட பின்புதான் நான் தெரிந்து கொண்டேன். அவர்தான் கோமலீஸ்வரன் மடத்து sakkarai amma. அவரது பெருமைக்கு ஒரே சான்று அவர் எப்போதும் இருந்த ஆனந்த நிலைதான். இப்படி ஒவ்வொரு அணுவிலும் எப்போதும் பரிபூரண ஆனந்தத்தை வெளிப்படுத்திய வேறு யாரையும் நான் கண்டதில்லை என்கிறார். காஞ்சி காமகோடி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 5 நாட்கள் sakkarai amma சமாதியில் உட்கார்ந்து தியானம் செய்துள்ளார். sakkarai amma சமாதி சென்னை திருவான்மியூரில் கலாட்சேத்திர சாலை 75இல் காமராஜர் சாலை கூடும் இடத்தில் அமைந்துள்ளது. இது காலை 6 மணி முதல் 10 மணி வரையும் மாலை 4 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும்.